அதாவது நம்ம பேசுவதற்காக கஷ்டப்படணும், அதை சிரமப்படணும். அப்போ தான் வந்து பேசுகிறதுங்கிறது வந்து மனித உயிர்களுக்குன்னு உள்ள ஒரு பிற உயிர்களிடம் இல்லாத ஒரு பண்பு, மனித உயிர்களிடம் இருக்கிற ஒரு பண்பு. பிற உயிர்கள் சத்தம் போடும், ஒலிகளை எழுப்பும், ஓசைகளை எழுப்பும். ஆனால் மனித உயிர்கள் வந்து அந்த சத்தத்தை வந்து ஒரு இரும்பு ஒரு இரும்பை வந்து ஒரு உலோகத்தை வந்து நம்ம வந்து ஒரு பொருளாக மாற்றுற மாதிரி தான். அது ஒரு பொருளாக மாற்றுற மாதிரி தான். ஒரு கல்லை வந்து சிற்பமாக வடிப்பது போன்று தான். கல்லுங்கிறது என்னது? ஓசை, சத்தம், ஒலி என்பது. அந்த ஒலியை வந்து நம்ம வந்து வார்த்தைகளாக வடித்து விட்டோம், வார்த்தைகளாக மாற்றியிருக்கிறோம், வாக்கியங்களாக மாற்றியிருக்கிறோம். அது மாதிரி பிற உயிர்களுக்கு இல்லாத ஒரு பண்பு எதுனாக்கா இந்த பேசுகிற பண்பு. பிற உயிர்கள் வெறும் சத்தம் போடும், ஒலிகளை எழுப்பும், ஓசைகளை எழுப்பும், அவ்வளோதான், அதோடு நிறுத்திக்கும். நாம் என்ன பண்ணுறோம்? உணர்வுகளை வெளிப்படு பிற உயிர்களும் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக தான் சத்தம் இடுகின்றன, ஓசை இடுகின்றன, ஒலிகளை எழுப்புகின்றன. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த சத்தத்தை, சத்தம் தான், நாம் நாம் பேசுகிறத கூட அது ஒரு சத்தம்தான். சத்தமாக பேசாதீங்க அப்படின்னு அது ஒரு சத்தம் தான், அது வந்து ஓசை தான், ஒலி தான். ஆனால் அந்த சத்தம் சத்தத்துக்கு ஒரு சத்தத்தை நாம் முறைப்படுத்துகிறோம். சத்தத்தில் வந்து உணர்வுகளை உணர்வுகளை விளக்குகிற, இன்னும் தெளிவாக உணர்வுகளை வெளிப்படுத்து உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்காக தான் நம்ம சத்தம் போட்டு சத்தம் போட்டு பேசுகிறோம். அதே நேரத்தில் அந்த சத்தத்தையே வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு முறைப்படுத்துகிறோம், ஒரு ஒழுங்குபடுத்துகிறோம். சத்தத்தை ஒழுங்குபடுத்தி உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் இப்படி சத்தமிட வேண்டும், இந்த மாதிரி சத்தமிட வேண்டும், முறைப்படுத்தப்பட்ட ஒரு சத்தம், மு முறைப்படுத்தப்பட்ட ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு ஒலி, ஓசை அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து சத்தத்தை வந்து நாம் என்ன பண்ணுறோம்? அதை வந்து விளக்கம் கொடு. அதுக்கு தான் மொழியெல்லாம் கண்டுபிடிக்கிறோம். உணர்வுகளை விளக்கமாக, உணர்வுகளை பிறருக்கு புரிகிற மாதிரி தெளிவுபடுத்தி புரிகிற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்? சத்தத்தை வந்து அதை வந்து ஒரு ஒழுங்குபடுத்தி ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு சத்தமாக, அதுதான் வார்த்தைகள். அதுக்காக மொழியெல்லாம் கண்டுபிடிக்கிறோம் பாருங்கள். நம்ம வந்து வா சத்தத்தை வந்து பிறருக்கு, சத்தம் வந்து வெறும் நமக்கு புரியலை, வெறும் சத்தம் மட்டும் எழுப்பினால் பிறர் பிற உயிரினங்கள், ஒரு நாய் குரைக்குதுன்னா இன்னொரு நாய் புரிஞ்சுக்கும். ஒரு நாய் வந்து வித்தியாசமாக, பூனை வந்து சத்தம் போடுது அப்படின்னா இன்னொரு பூனை புரிஞ்சுக்கும். ஆனால் நமக்கு அந்த புரிதல் வரமாட்டேங்குது, தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. காரணம், நம்ம வந்து மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். மனமெனும் நோய் நமது உடம்பு, மூளை எல்லாத்துலேயுமே பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி வெறும் சத்தம் மட்டுமே பிறரது உணர்வுகளை புரிந்து கொள்ள போதுமானதாக இல்லை. வெறும் சத்தம் மட்டுமே பிறரது உணர்வுகளை புரிந்து கொள்ள போதுமானதாக இல்லை. அதனால் என்ன பண்ணுறோம்? இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், பிறரது உணர்வுகளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுப்பதற்காக தான் இந்த மொழியை வந்து இன்னும் தெளிவாக ஒரு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். அதற்கு வந்து மொழி என்கிற அந்த கருவி, அது ஒரு கருவி, அது பயன்படுத்தப்படுகிறது. அந்த கருவி வந்து இப்போ வந்து மொழி பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நம்ம மொழியெல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம வந்து இந்த மாதிரி மொழியை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு எழுத்து வடிவம் கொடுத்து அதற்கு இலக்கணம் அப்படிலாம் பார்த்து யாரை எப்படி கூப்பிடணும், அம்மாவா அம்மான்னு கூப்பிடணும், அப்பாவா அப்பான்னு கூப்பிடணும், இதெல்லாம் பல இதுக்கெல்லாம் இது ஒரு கண்டுபிடிப்பு தானே. இவங்க வந்து ஒரு குழந்தைய பெற்றவன்னா அவ பேர் அம்மா, அப்படி அப்பா, இவர் வந்து அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சகோதரன், இந்த மாதிரி உறவு முறையெல்லாம் கண்டுபிடிச்சி வாழ்க்கை முறையை கண்டுபிடிச்சி குடும்பம்னா என்னது இப்படி வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அப்போ ஒரு மொழி என்பது அப்போ தான் வந்து உணர்வுகளை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு அந்த மொழி நமது நாம் கண்டுபிடித்ததை மொழியில் மொழியின் வடிவாக நாம் பாதுகாத்து வருகிறோம், மொழியின் மூலமாக பாதுகாத்து வருகிறோம். ஆக பேசுவது என்பது ஒரு சிரமமான செயல். ஏன்னா பிற உயிர்கள் செய்ய முடியாத ஒரு செயல், நாம் மட்டுமே செய்யக்கூடிய, ஒரு மனித உயிர்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு பேசுவது என்பது பேசுவதற்காக நம்ம சிரமப்படணும், பேசுவதற்காக கஷ்டப்படணும், அதை நம்ம உணரணும். பேசுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து நம்ம ஒரு அப்போ தான் எங்கெங்கே பேசணும் எங்கெங்கே பேசக்கூடாதுன்னு வரும். பேசுவதற்காக நாம் சிரமப்பட சிரமத்தை உணர வேண்டும். அப்போ நம்ம வந்து எங்கே வந்து நம்ம பேசுவதற்கு எளிதாக இருக்கிறது, ஒரு வேலை செய்கிற இடத்துல பேசுவது என்பது எளிதாக இருக்கிறதா, அங்கே பேசவே எனக்கு தோணலை அங்கே அப்படின்னா அதுலேருந்து நம்ம சில உண்மைகளை வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ வேலை செய்கிற இடத்துல நம்ம பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது? வேலை செய்கிற இடத்துல வந்து ஒரு தொழில் செய்கிற இடத்துல வந்து நம்ம பேசக்கூடாது. அங்கே பேசுவது சிரமமாக இருக்கிறது. அங்கே வந்து உண்மையான அன்பு உறவுமுறை என்பது இல்லை, அங்கே உறவுமுறைக்கே இடம் இல்லை, அன்பு என்பதே அந்த இடத்துல இல்லை. இதிலிருந்து நம்ம வந்து அப்போ இந்த மாதிரி தான் வந்து அப்போ எந்த இடத்துல பேசுவது உனக்கு எளிதாக இருக்கிறது? ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது பேசுவது எளிதாக இருக்கிறது. வே ஒரு தொழில் செய்கிற இடத்த விட்டுட்டு வெளியே வந்துட்டாக்கா இந்தந்த மாதிரியான இடங்களில் பேசுவது எளிதாக இருக்கிறது. ஒரு நண்பர்களிடம் பேசுவது எளிதாக, உறவினரிடம், அப்போ பிடிச்சவங்ககிட்ட பேசுகிறது எளிதாக இருக்குது. அப்போ பிடிக்காதவங்ககிட்ட பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். அது மாதிரி தொழில் செய்கிற இடத்துல பேசுவதை தவிர்த்து விட வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும், பேசவே கூடாது. இந்த மாதிரி ஒரு எங்கெங்கே பேசணும் அப்படிங்கிற அந்த உண்மைகளை நம்ம எப்போ கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, ஏ அந்த உண்மைகளை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, பேசுவதற்காக நாம் எப்போவுமே சிரமப்பட வேண்டும். பேசுவது எனக்கு சர்வசாதாரணமாக நான் பேசுவேன், கடகடன்னு எங்கேனாலும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு எந்த இடம் பொருள் அவங்களுக்கு வித்தியாசமே தெரியாது, எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆக வந்து பே எந்த இடத்துல பேசணும், இடம் யார்கிட்ட எப்படி பேசணும், இதெல்லாம் பேசுவதற்கு நாம் சிரமப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பேசுகிறதுக்கு நமக்கு அந்த சிரமத்தை நம்ம உணரவே இல்லை. காரணம் என்னென்னா, இந்த தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதுனால அதை வேறு உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோமா, நல்ல உடம்புல ரொம்ப வலிமை கிடைக்குது. அந்த வலிமை அதிகமாகும்போது நமக்கு பேசுகிறதுக்கு நமக்கு சிரமமே இல்லை. அதாவது வாயில் சத்தம் வர்றது, இந்த இடம் பொருள் அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே அந்த சூழ்நிலையை வந்து எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல நமக்கு பேசுகிறது கஷ்டமாக இருக்குது, அந்த வித்தியாசம்லாம் நமக்கு தெரியல. உணர்ச்சிகள், அந்த உணர்வு வேறுபாடுகள் என்பது கெட்டு போய்விட்டது. எங்கே இடம் பொருள் ஏவல் அதில் வந்து நமக்கு வந்து புரிஞ்சிக்கல புரிந்து கொள்ள முடியவில்லை.
அது காரணம் வந்து அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே தொழில் செய்கிற இடத்துலலாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அங்கெல்லாம் நம்ம பேசவே கூடாது. பேசுகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். பேசவே நமக்கு விருப்பம் இருக்காது. அந்த மாதிரியான இடங்கள்ல நமக்கு பேசவே பிடிக்காது. ஆனால் நம்ம வந்து அந்த உணர்ச்சிகள் கூட நமக்கு தெரியாமல் நம்ம இன்றைக்கி பேசுகிறோம் அப்படின்னா அது காரணம் ரொம்ப அளவுக்கு அதிகமான ஆற்றலை தருகிற, வலிமையை தருகிற, அதே நேரத்தில் பக்க விளைவையும் சேர்த்தே தருகிற இந்த தானிய உணவுகள். பக்க விளைவுகள் தான் நோய்கள். நோய்கள் ஆற்றலை தருதா, அப்போ நல்ல உணவு தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது வந்து அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா எல்லாமே வந்து அது நஞ்சு தான். அளவுக்கு அதிகமான நஞ்சுன்னு சொல்கிற மாதிரி அளவுக்கு அதிகமானது எல்லாமே வந்து ஆபத்தை தான் தரும். அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிற இந்த தானிய உணவுகள் என்பது அதுதான் நமக்கு நோய்களை தந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த தானிய உணவுகளை சாப்பிட்றதுனால நமக்கு உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வருகிறது. அந்த வலிமையின் காரணமாக எந்த இடத்துல நம்ம பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாதுங்கிற வேறுபாடே நமக்கு தெரில. வேறுபாடு என்பது நமக்கு தெரியவில்லை. தொழில் செய்கிற இடத்துல நம்ம பேசுகிறோம், சுதந்திரமாக பேசி கொண்டிருக்கிறோம். நமக்கு அந்த உணர்வுகள் கெட்டு போய்விட்டது, உணர்வு வேறுபாடு. அதனால் ஒரு நம்ம பேசுவதற்காக எப்போவுமே சிரமப்படணும். அப்போ தான் வந்து எங்கே எங்கே நமக்கு பேசுவது எளிதாக இருக்கிறது. சிரமம் பேசுவதற்காக நாம் சிரமப்படுகிற நாம் எங்கே பேசுவது நமக்கு எளிதாக இருக்கிறது, எங்கே நமக்கு பேசுகிறது பிடிக்கல, இந்த இடத்துல அமைதியாக இருக்க நான் விருப்பப்படுகிறேன், இந்த இடத்துல நான் குறைவாக பேச விருப்பப்படுகிறேன், பிடிக்காதவர்களிடம் நான் குறைவாக பேசுகிறேன், பிடித்தவரிடம் நிறைய பேசுகிறேன். வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்தில் பிடித்தவர் பிடிக்காதவர் என்கிற உணர்வே எனக்கு தெரியும். எல்லாருமே எனக்கு அந்நியர்களாக தெரிகிறார்கள். அவர் அதனால் அங்கு நான் பேசவே விரும்பவில்லை, அமைதியாகவே இருக்க விரும்புகிறேன். இது போன்ற வேறுபாடுகள் எப்போ ஒருத்தர் கண்டுபிடிப்பார்னா அவர் பேசுவதற்காக சிரமப்பட வேண்டும். பேசுவதற்காக சிரமப்பட வேண்டும் என்றால் அதற்குரிய உணவுகள் அளவு, அதாவது அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி தானிய உணவுகளை தவிர்த்து விட்டு, அது மாதிரி மாமிச உணவுகள், மீன், முட்டை உணவுகளை தவிர்த்து விட வேண்டும். அதுபோன்று உப்பை வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்படி இதெல்லாம் தவிர்க்கும்போது நமக்கு எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, அந்த இடம், இடத்துக்கான அந்த தன்மை, சூழல், சூழ்நிலைக்கான அந்த தன்மை அது தெரிந்து நாம் பேச நம்ம கற்றுக்கொள்வோம். அது நமக்கு கற்றுக் கொடுத்து விடும். அந்த உணவுகள் நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி வாழ வேண்டும் அப்படி என்பதை வந்து எது கற்றுக் கொடுக்கும் அப்படின்னா அந்த உணவுகள் தான் கற்றுக் கொடுக்கும். எது? இந்த தானிய உணவுகளை தவிர்த்து விட்டு, மாமிச உணவு, மீன் மு மீன் முட்டை உணவுகளை தவிர்த்து விட்டு பிற உணவுகளை நாம் சாப்பிடும்போது காய்கறி பொரியல், காய்கறி கீரை பொரியல், கிழங்கு, பருப்பு வகைகள், பயிர் வகைகள், கடலை வகைகள், இந்த மாதிரியான இந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிடும்போது நம்ம அதுவே நமக்கு கற்றுக் கொடுத்து விடும். எங்கு நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும், எந்த அளவுக்கு பேசணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அது நமக்கு கற்றுக் கொடுத்து விடும். வாழ்க்கையவே கற்றுக் கொடுத்து விடும். உணவு என்பது வாழ்க்கையை நீ கற்றுக்கணுமா, உன் மனித வாழ்க்கையின் உண்மையான ஒரு உண்மையான மனித வாழ்க்கையை பற்றி நீ கற்றுக்கணுமா, அது மாதிரி மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் நீ கற்றுக்க முடியுமே தவிர நீ வந்து அந்த விதிமுறையை மீறிய உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு நீ வந்து கண்டிப்பாக கற்றுக்கவே முடியாது.